ஹரஹர சங்கர ஜெய் ஜெய்சங்கர மகா பெரியவாலை சந்திக்க ஒரு அம்மையாரும் அவரோட கணவரும் வந்திருந்தாள் பெரியவா நிஷ்டையில் இருந்ததுனால அவளை மடத்தில் காத்துன் அந்த மடத்து சிப்பந்திகள்லாம் சொன்னான் தம்பதியினர் காத்துன்னு கணவர் கர்மஸ்ையோட அங்கு விரிக்கப்பட்டிருந்த ஜம காலத்தில் சப்ளாங்கொட்டி உட்காந்தார் அவர் ரொம்ப அமைதியாக இருந்தார் ஆனால் அந்த பெண்மணி கொஞ்சம் சலிப்போடு தெரிஞ்சார் கொஞ்ச நேரம் குறுக்கு நெடுக்குமா நடந்துட்டு அதுக்கப்புறம் தன்னோட கணவருக்கு கொஞ்சம் தள்ளி போய் உட்காந்துட்டா ரெண்டு பேரும் பேசிக்கவே இல்லை அஞ்சு மணியை கடந்து சில நிமிடங்களில் தம்பதியர்கிட்ட மடத்த ஊழியர் ஒருத்தர் வந்து அந்த பெண்மணியை மட்டும் பெரியவாக அழைப்பதாக சொன்னார் தன்னோட கணவர் மீது பார்வையை வீசிட்டு அவரை தொடர்ந்து போனார் அந்த பெண்மணி பத்து நிமிஷம் கழிச்சு வெளியே வந்தவர் முகத்தில் ஒரு சலனமும் இல்லை மடத்து ஊழியர் அந்த பெண்மணியோட கணவர்கிட்ட பெரியவா கூப்பிடுறதா சொல்லி அவர் அழைச்சிட்டு போனார் திரும்பி ஒரு பத்து நிமிஷம் கழித்து மடத்து ஊழியர் வெளியே வந்து பெரியவா திரும்பி கூப்பிடுறதா அந்த பெண்மணியாக அழைச்சிட்டு போனார் அடுத்த சில நிமிஷங்களில் ரெண்டு பேரும் வெளியில் வந்தா இப்போ கணவர் மட்டும் இல்லை அந்த பெண்மணியோட முகத்துலையும் அமைதி தெரிஞ்சது என்ன நடந்ததுன்னு அந்த தம்பதிகள் ஒரு மண்டலத்துக்கு அப்புறம் தனக்கு தெரிஞ்சவா கிட்டையும் சுற்றத்தார்கிட்டையும் சந்தோஷமாக பகிர்ந்துட்டா அந்த தம்பதியினருக்கு ஒரு மகன் ஒரு மகள் பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி அவள் தன்னோட கணவனோட சௌக்கியமாக இருக்கா பிள்ளைக்கு சித்த பிரம தான் என்ன செய்யறோங்கிறது கூட தெரியாமல் தன் நில மறந்து இருந்தார் பட்டப்படிப்பு முடிக்கிற வரைக்கும் சாதாரணமாக இருந்தவன் அதுக்கப்புறம் ஏதோ ஒரு கம்பெனியில் வேலை பார்த்துட்டுருக்கப்போ அவனோட நடவடிக்கையில் ஒரு மாற்றம் வந்தது வைத்தியமும் மருத்துவமும் கை கொடுக்கல நாளாக நாளாக அவனோட மனக்கோளாறை அதிகரிச்சுட்டே வந்தது எப்பவும் யாராவது கூடவே இருக்க வேண்டிய அவசியம் தனியாக விட்டுட்டால் ஏதாவது விபரீதம் ஆகிடும்ன்ற அளவுக்கு ஒரு மோசமான நிலைமை கணவரோட நண்பர் ஒருத்தர் மகா பெரியவாளை பற்றி சொல்லி அவரை போய் பாரு ஏதாவது நல்லது நடக்க வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொன்னார் அதனால் தன்னோட அகமுடையால் ஒரு வழியாக சம்மதிக்க வச்சு ஸ்ரீமடத்துக்கு அழைச்சின்னு வந்தார் அந்த பெரியவர் அன்னைக்கு நடந்தது இது அந்த பெண்மணி உள்ளே வந்து பெரியவாளுக்கு நமஸ்காரம் பண்ணிவிட்டு நிற்கிறா உன்னோட ஆத்துக்கார் குடும்பத்தாரெலாம் ஒன்றும் அசமஞ்சம் கிடையாது உன் பிள்ளையாண்டான் அவளோட சுபாவத்தை கொண்டு தான் இப்படி இருக்கான்னு நீ சொல்கிறத அம்பாலும் பார்த்துட்டும் இருக்கா தான் இருக்கா அப்படின்னதும் அந்த பெண்மணி அதிர்ந்து போனான் தன்னோட மனசில் இருக்கிறத தனிமேல தன் கணவர்கிட்ட சொன்னதை பட்டவர்தனமா சொல்கிறாரேன்னு விதிர்ந்தவர் அப்படியே சிலையாக நின்றுட்டா உக்காந்துக்கோ அப்படின்னு சொன்னார் பெரியவா யாரோட குடும்பத்தையும் நிந்தனை பண்ணாத அது அம்பாவை நிந்தனை பண்ணுறதுக்கு சமம் சிலருக்கு ஜனனத்திலேயே அனுகிரகம் கிடைச்சுட்றது அது பூர்வ ஜென்ம பலன் பலருக்கு பிறந்த ஏதோ ஒரு கால அவகாசத்தில் அனுகிரகம் கிடைக்கிறது அதுவும் அவாவா கர்ம பலன் இன்னும் பல பேர் பலவிதமாக சுகதுக்கங்களையும் சோதனைகளையும் வேதனைகளையும் அனுபவிக்கிறா தவிக்கிறா அது அவா அவா கர்மவினை சிலர் ஏதோ ஒரு கட்டத்தில் பகவானை சரணாகதி அடையிறா அதுவும் கர்ம பலன் தான் நீ பக்தி பூர்வமாக இருக்கிறதும் ஸ்லோகம் சொல்கிறதும் உன்னோட கர்ம பலன் அதை ஒரு பெருமையாக நினைக்காம ஒரு கொடுப்பனையாக ஏற்றுக்கோ உன் பிள்ளையோட இந்த நிலைமைக்கு உங்கள் ரெண்டு பேரோட கர்மவினை தான் காரணம் உன்னோட ஆத்துக்காரரையும் அவளோட குடும்பத்தையும் வம்சாவழியையும் நிந்திக்கிறது மகா பாவம் யாரையும் நிந்திக்காம சிவனேன்னு இருக்கிறவளுக்கு தான் அம்பாள் அனுகிரகம் பண்ணுவா சரி செத்த நேரம் வெளியில் உக்காரு அப்படின்னு சொன்னார் மடத்து ஊழியர் அழைச்சி இவளோட ஆத்துக்கார அழைச்சிட்டு வார்னர் அந்த பெண்மணி வெளியில் வந்து உக்காந்தா அவளோட முகம் குழம்பி போயிருந்தது பெண்மணியோட கணவர் பெரியவாளை பார்த்ததும் சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணி எழுந்தார் கை கூப்பிண்டு நின்னார் அம்பாள் பார்த்துப்பா கவலைப்படாத அப்படின்னு சொல்லி அவரை உட்கார சொன்னவர் பத்து நிமிஷம் மௌனமாக இருந்தார் அதுக்கப்புறம் மடத்து ஊழியரை கூப்பிட்டு இவரோட ஆத்துக்காரியை அழைச்சிட்டு வார்னார் அந்த பெண்மணி உள்ளே வந்ததும் தம்பதிகள் ரெண்டு பேரும் திரும்பிய நமஸ்காரம் பண்ணினான் சாமி படங்களை வருஷப்படுத்துறதும் பூஜை புனஸ்காரங்கள் பண்ணுறதும் வழக்கேத்து கோலம் போடுறதும் மனசு திருப்திக்காகவும் மங்களகரத்துக்காகவும் பண்ணுற நித்திய கர்மானுஷ்டானங்கள் ஆச்சாரம் அனுஷ்டானம் பவித்திரங்கிறதெல்லாம் மனசு சம்மந்தப்பட்டது அகத்தில் நிந்தனை இருந்தால் அம்பாள் இருக்கவே மாட்டா என்னோடய படத்தையும் ஒசரக்க ஹாலில் மாட்டிருக்கே எதுக்கு அப்படின்னு பெரியவா கேட்டார் அந்த பெண்மணியோட கணவரை ஒரு பார்வை பார்த்தார் அதில் பொதிந்திருந்த ஒளியும் கருணையும் அவரை என்னவோ செஞ்சது கண்களில் கண்ணீர் ததும்பித்து பிள்ளையாண்டான ஒரு மண்டலம் கழித்து அழைச்சிட்டு வாங்கோ சந்தோஷமாக வருவான் அப்படின்னார் மகாபெரிவா அவரோட பேரருளை என்னன்னு சொல்ல முடியும் அந்நிலேருந்து அந்த தம்பதியோட மகனுக்கு படிப்படியாக சொஸ்தமாகி சரியாக ஒரு மண்டலத்துக்குள்ளே பூரணமாக தண்ணிலே அடைஞ்சிருந்தான் உடனே ஒரு நல்ல நாள் பார்த்து மகாபெரிவாவில் தரிசனம் பண்ணுறதுக்கு அவன் அழைச்சிட்டு வந்தா அந்த பையன் ஒரு நன்றி கலந்த பயபக்தியோட பெரியவாளுக்கு சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் பண்ணினான் அவனோட பெற்றோரும் நமஸ்காரம் பண்ணினான் பெரியவா கையை உயர்த்தி ஆசீர்வாதம் பண்ணினார் மகா பெரியவா யாரையும் எந்த சூழ்நிலையிலையும் கூடாது அப்படி நிந்திச்சா அந்த பாவம் குழந்தைகளை பாதிக்கும் அப்படின்னு சொல்கிறார் அதனால் நாமும் நல்ல குணங்களை வளர்த்துண்டு குழந்தைகளையும் நல்லபடியாக வளர்க்கணும் இது ஒவ்வொரு பெற்றோருக்கும் இருக்க வேண்டிய கடமை हर हर शंकर जय जय शंकर कांजी शंकर कांजीशंकर शंकर